வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் நிறையழிதல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஏழாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் நிறையழிதல், குறள் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஏழு. நாணென ஒன்றோ அறியலம் காமத்தால் பேணியார் பெற்ப செயின். நாணென ஒன்றோ அறியலம் காமத்தால் பேணியார் பெற்ப செயின். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். நாம் விரும்பிய காதலர் காமத்தால் நமக்கு விருப்பமானவற்றை செய்வாரானால் நாணம் என்று சொல்லப்படும் ஒரு பண்பையும் அறியாமல் இருப்போம். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். என்னுள்ளே இருக்கும் ஒன்றான நான், நான் என்பது தொப்புளிலிருந்து சிர நடுவுக்கு மேலேறும் ஒரு கயிறு. அந்த கயிற்றை நான் அறியவில்லை. இறைவனால் விரும்பப்படுபவர் அன்பு என்ற தன்மையை கொண்டு அச்செயலை, அதாவது நானை கொண்டு மேலேறும் செயலை பற்றி அறியாமலேயே அந்நிலையை அடைவர். மீண்டும் ஒருமுறை கூறுகிறேன். என்னுள்ளே இருக்கும் ஒன்றான நான், நான் என்பது தொப்புளிலிருந்து சிர நடுவுக்கு மேலேறும் ஒரு கயிறு. அந்த கயிற்றை நான் அறியவில்லை. இறைவனால் விரும்பப்படுபவர் அன்பு என்ற தன்மையை கொண்டு அச்செயலை, அதாவது நானை கொண்டு மேலேறும் செயலை பற்றி அறியாமலேயே அந்நிலையை அடைவர். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.